காந்தி மார்க்கெட்டுக்கு 4 வருஷம் ஆச்சு. நான் பெட்டிஷனே 2 பெட்டிஷன் கொடுத்துட்டேன். கையெழுத்து போடாமல் டிக்கெட்டு விநியோகம் பண்ணுறாங்க. 4 வருஷம் ஆச்சுங்க. இப்போ தீர்மானத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ தான் எதுனா மின்னணு கொண்டு வந்திருக்கீங்க.
உறுப்பினர் சொன்னது வந்து நாங்கள் கண்டிச்சிட்டோம்.
சீல் போடுறதுக்கு
போடுறோம் இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க.
நீ இன்னைக்கு போய் பாருங்க, சீல் இல்லாமல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னன்னு பார்த்தோம்.
4 வருஷமா நான் சொல்றேங்க. இப்போ சார் வந்து நிறைய ஃபண்டை நான் கொண்டு வர்றேன், வசூல் பண்றேங்கிறாரு. நம்ம மாநகராட்சிக்கு நிதியை நிறைய பெருக்குறேங்கிறாரு. ஆனா இதுல 32 சப்ஜெக்ட் வச்சிருக்கீங்க. அதாவது 32 வரி இனங்கள் கொடுத்துருக்கீங்க. 32 வரி இனங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேல 4 வருஷமா டெண்டர் வைக்கவே இல்லை. நீங்க இப்ப புதிய பேருந்து நிலையம் கட்டி டெண்டர் விட்டு 5 வருஷம் ஆச்சு. அதுல ஹோட்டல் பாத்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய்க்கு கேட்டாங்க, நீங்க கொடுக்கவே இல்லை. மாநகராட்சியுடைய வருவாய் பிரிவு வந்து ஏன் இன்னும் 4 வருஷம் ஆகுது ஒரு ஹோட்டலுக்கு?
அது மன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏலத்தில் வந்துட்டு தான் இருக்கு. பேப்பர்
நான் 4 வருஷம் விட முடியாத அந்த ஹோட்டலை எதுக்கு வச்சிருக்கீங்க? இடிச்சு கூட நீங்க பொதுமக்கள் பயன்பாடு விட்டு போக வேண்டியதானே? 4 வருஷம் ஆச்சுங்க.
தொடர்ந்து ஏலத்தில் வந்துட்டு தான் இருக்கு. ஏலம்
சார், ஆணையாளர் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுதல். நீங்க எந்த அளவுக்கு நீங்க பொது இடத்துல வந்து பக்காவா விடுறீங்களோ அப்பதான் மாநகராட்சிக்கு வந்து வருவாய் உயரும். அந்த பொது கேட்டாங்க பாருங்க, பொது சப்ஜெக்ட்ல, அதாவது பொது நிதியில வந்து ஏன் வைக்க மாட்டீங்க, இதெல்லாம் வைக்க முடியும். இந்த ஒப்பந்தத்தை மட்டும் கரெக்டா பாருங்க நீங்க.
இல்ல,
அதே மாதிரி நாவலர் சந்தை
பஸ் ஸ்டாண்டை பத்தி பேசுறதுனால ஹோட்டல் ஏலத்துக்கு நம்ம வைக்கிறோம், வர்றாங்க. ஆனா ஒரு ஆளை பார்த்து பயந்துட்டு ஏலம் எடுக்காம இருக்காங்க. ஏன்னா 34 கடை 2.5 வருஷமா ஒரு மாமன்ற உறுப்பினர் போட்ட கேஸ்னால வருமானம் இல்லாம போச்சு மாநகராட்சி.
இல்ல மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்களே, நீங்க வந்து நீதிமன்றம் போயிருக்கணும்.
அதாவது
பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இங்க ஒரு கடை வந்து ஏழை விடாம ஏழை நடந்ததா சொல்லி 8,500 ரூபாய் தான் போயிருச்சு. ஆனா நான் கேஸ் போட்டதுனால இன்னைக்கு அதே கடை 15,500 ரூபாய்க்கு போயிருக்கு. ஆமாவா இல்லையா? நீங்களே பதில் சொல்லுங்க. வாடகை கூடி இருக்கா, வாடகை கூட இல்லையா? நீங்க உடனே பண்ணிருக்கணும்ல, நீங்க முறையா நடத்திருக்கணும்ல, ஏன் நடத்தல நீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
எல்லாமே முறையா.
ஏன் நடத்தல? அப்ப நீதிமன்றம் போய் சொல்லுதா? நீதிபதி போய் சொல்றாரா? நீதிமன்றம் போய் சொல்லுதா? சொல்லுங்க பாப்போம். உங்க ராகுல் காந்தி மாதிரியே பொய் சொல்றாங்க பொய்யர் வந்து நீங்களும் தான்.
அதாவது ராகுல் காந்தி பொய்யா சொல்றீங்க, மோடி தான் திருட்டு மோடி, மோடி, திருட்டு.
ராகுல் காந்தி தான் திருடர், ராகுல் காந்தி தான் பொய்யர், ராகுல் காந்தி தான் பொய்யர். இன்னைக்கு தேர்தல் ஆணையம் காரி துப்பி இருக்கு. ராகுல் காந்தியை பத்தி காரி துப்பி இருக்கு தேர்தல் ஆணையம்.
உட்காருங்க.
தேர்தல் ஆணையம் காரி துப்பி இருக்கு ராகுலை பார்த்து.
சப்ஜெக்ட் பேசுறீங்களோ அதை மட்டும் பேசுங்க.
ஆணையர் அவர்களே,
யாரையும் பேசுறது இல்லை, அரசியல் மேடை.
மாநகராட்சி ஆணையாளர் வந்து மாண்பு சொன்னது போல அந்த ஏலம் போகாத சப்ஜெக்ட்ல நீங்க கொஞ்சம் கவனத்துல இருங்க.
இல்ல
நீங்க எல்லாம் இல்லை, நீங்க வந்ததுலேருந்து நல்லா செயல்படுறீங்க, உங்களை பாராட்டுறாங்க. நீங்க இதையும் வந்து இந்த போகாத ஏலங்கள்லாம் ஏன்னா அதிக சம்பளம் வச்சிருக்காங்க, அதிக வாடகை நிர்ணயிச்சிருக்காங்க. அதனாலதான் பல வருஷமா அந்த ஏலம் போகாம இருக்கு. அந்த ஏல ரிஜிஸ்டர்.